வணக்கங்க. நேற்று முதல் 2 நாள் நம்ம பண்ணையோட கோழி குஞ்சுகளோட அப்டேட் பார்த்தோம். இன்றைக்கி மூணாவது நாள் அப்டேட்டு. தொடர்ந்து 40 நாள் வரைக்கும் கோழி எடுக்கிற வரைக்கும் அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக வந்திருக்கிறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் டெய்லி போடுற அப்டேட் வந்து உங்களுக்கு ஒரு நாள் மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்க முடியும். சரி வாங்க நம்ம கோழி குஞ்சுகளை பார்ப்போம். இன்றைக்கி நம்ம பண்ணையில் நம்ம கோழி குஞ்சுகளோட மூணாவது நாள் பார்க்க போகிறோங்க. மூணாவது நாள் இன்றைக்கி வந்து 10 குஞ்சு வந்து மாட்டால்ட்டி. இன்றைக்கி என்னென்ன சேஞ்ச் பண்ணியிருக்கோம், அதாவது மூணாவது நாள் செய்ய வேண்டிய வேலை என்னென்ன பண்ணியிருக்கோம்னா, 90 கிராம் இருக்குங்க. நேற்று 70 கிராம் இருந்துச்சு, இன்றைக்கி வந்து 20 கிராம் கூடியிருக்கு. இப்போ 20 கிராம் கூடினதுக்கான இடம் ப்ளஸ் அதுக்கு தேவையான தண்ணி, தீனி விற்கிற டப்பா எல்லாமே ஜாஸ்தி வச்சு இடமும் விரித்து விட்டாச்சு. 3 தூண் வந்து விரிச்சிருக்கு. நேற்று வந்து 2 தூண் வச்சுருந்தது, இன்றைக்கி வந்து 3 தூண் விரிச்சாச்சு. கோழி பெருசாக பெருசாக அதுக்கு தகுந்த இட வசதி எல்லாமே நம்ம செஞ்சு கொடுக்கணும். ஆட்டோ ட்ரிங்கர் நம்ம மாட்டியிருக்கோம். இந்த ஆட்டோ ட்ரிங்கர் வந்து நம்ம எதுக்கு மாட்டுறோம் பாருங்க. கோழி வந்து தண்ணி குடிக்குதா? இதில் என்னென்னா, இதில் தண்ணி குடிக்க குடிக்க அதில் எவ்வளோ தண்ணி கோழி குஞ்சு குடிக்குதோ அவ்வளோ தண்ணி அதில் ரீப்ளேஸ் ஆகிக்கும். அந்த டியூப் வருது பார்த்தீங்களா, அது வந்து வெளியில் சின்டெக்ஸ் டேங்க் கூட கனெக்ட் ஆகிருக்கும். அதில் மருந்து கலக்கி தண்ணி விட்டுட்டு இருப்போம். இதில் குடிக்க குடிக்க அதில் வந்து ரீப்ளேஸ் ஆகிக்கும் தண்ணி. நம்ம வந்து திரும்ப திரும்ப தண்ணி மோந்து வைக்க தேவையில்லை. இப்போ இந்த சின்ன கப்பில் வந்து நம்ம இந்த 2 நாள், அதாவது மூணு நாளாக வந்து நம்ம வந்து சின்ன கப்பில் தண்ணி மோந்து வச்சுக்கிட்டு இருந்தோம். இந்த சின்ன கப்பில் தண்ணி மோந்து வைக்கிறது எப்படின்னா, இதில் குடிச்சிருச்சுன்னா திரும்ப ரீப்ளேஸ் ஆகாது, அவ்வளோதான், காலி ஆயிரும். அதுக்கப்புறம் திரும்ப நம்ம மோந்து வைக்கணும். இதில் ஒரு 2 நாளைக்கு வந்து 3 நாளைக்கு வந்து நம்ம மோந்து வச்சு தான் ஆகணும். ஏன்னா வந்து கோழி குஞ்சுக வந்து அந்த ஆட்டோ ட்ரிங்கரில் வந்து பாருங்கள், தண்ணி குடிக்கிற அளவுக்கு பெருசாகணும். கோழி குஞ்சுக பெருசாக ஆகத்தான் அதில் தண்ணி குடிக்க முடியும், சிறுசுலேயே குடிக்க முடியாது. அந்த சிறுசில் பெருசாக வரைக்கும் அதில் தண்ணி குடிக்கிற அளவுக்கு பெருசாகிற வரைக்கும் நம்ம இந்த சின்ன ட்ரிங்கரில் தான் தண்ணி வச்சாகணும். என்னதான் நம்ம வந்து ஆட்டோ ட்ரிங்கர் மாட்டிட்டாலும் 12 நாளைக்கு வந்து இந்த சின்ன ட்ரிங்கரில் வந்து தண்ணி வச்சு தான் ஆகணும். ஏன்னா சின்ன குஞ்சுக எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன ட்ரிங்கரில் வந்து நல்லா குடிக்கும். இந்த சின்ன ட்ரிங்கரில் தண்ணி வைக்காமல் வெறும் ஆட்டோ ட்ரிங்கரில் தண்ணி குடிக்குது அப்படின்னு ஆட்டோ ட்ரிங்கரில் மட்டும் வச்சுட்டோம்னா கண்டிப்பாக கோழிக்கு தண்ணி பத்தாது, வெயிட் கம்மியாகும். 12 நாளைக்கு வந்து இந்த சின்ன ட்ரிங்கரில் வந்து தண்ணி வச்சுக்கிட்டே வந்தோம்னா இருக்கிற வெயிட் பூஸ்ட் ஆகிட்டே வரும். வெயிட் குறையாமல் நச்சுன்னு கொண்டு வரலாம் கோழியை. சூப்பராக கெயின் எடுக்கலாம், வெயிட் கெயின் எடுக்கலாம். ஃபஸ்ட்டு பேட்ச், அதாவது நான் கோழி பண்ணை கட்டி மொதல் பேட்ச் மொத மொத குஞ்சு விடும்போது ஃபஸ்ட்டு ஒரு 3 நாளைக்கு இந்த சின்ன கப்பில் தண்ணி மோந்து வச்சுட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அந்த வேலை. அதனால் என்ன பண்ணேன், 4வது நாள் வந்து இந்த ஆட்டோ ட்ரிங்கர் மாட்டிட்டு அந்த சின்ன கப்பை ஃபுல்லாக எடுத்துட்டேன். சூப்பர்வைசர் வந்து சொன்னார், இந்த மாதிரி கண்டிப்பாக வச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி. அதான் ஆட்டோ ட்ரிங்கரில் இதில் தான் தண்ணி குடிக்குது இல்லை, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி சூப்பர்வைசர்கிட்ட சொல்லிட்டு, சூப்பர்வைசர் வந்து என்னை வேலை வாங்குறதுக்கு பண்ணுறாரு அப்படின்னு நான் தப்பாக நினச்சிட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் ஊருக்காரங்க அவங்க சொன்னால் கிடக்குறாங்க, நீ ஆட்டோ ட்ரிங்கரில் மட்டும் வச்சா போதும், சின்ன ட்ரிங்கரில் வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அதை நான் வைக்காமல் விட்டு அந்த பேட்ச் எனக்கு ஃபஸ்ட் வீக் வெயிட்டும் வரல, செகண்ட் வீக் வெயிட்டும் வரல.
நம்ம பண்ணுற இந்த சின்ன சின்ன தப்புனால தான் வந்து பேட்சோட ரிசல்ட் வந்து அடியாகிறது. இன்னொரு அப்டேட் என்னென்னா, அங்கங்கே பெரிய ஃபீடரையும் பூட்டி வச்சாச்சு. சின்ன ஃபீடரில் மட்டுமே சாப்பிட பெரிய குஞ்சுகள் எல்லாமே இடம் வந்து ரொம்ப அதிகப்படுத்தி இருக்கிறனால பெரிய ஃபீடர்லேயும் தீனி போட்டு வச்சாச்சு. அப்புறம் முக்கியமானது இந்த அட்டை எடுத்தாச்சு. பாருங்கள், சுற்றி அட்டை வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த அட்டையை ஃபுல்லாக எடுத்துட்டேன். ஏன்னா 3 நாளில் வந்து அட்டையை வந்து 3வது நாள் வந்து எடுத்துடணும். ட்ரிங்கர் பண்ண வச்சிருக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு 3 நாளைக்கு வந்து தண்ணி அதில் சின்ன கப்பில் மோந்து மோந்து வைக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ ட்ரிங்கர் மாட்டியாச்சுன்னா நம்ம சௌரியமாக வந்து மோந்து வைக்கலாம். தீந்துருச்சுன்னு சொல்லி அவசரப்பட்டுட்டு மோந்து வைக்க வேண்டியதில்லை. அதாவது வேலையை பார்த்துட்டு பொறுமையாக கூட வந்து மோந்து வைக்கலாம். அந்த வகையில் நமக்கு வந்து 3வது நாளுக்கு அப்புறம் வேலை வந்து கொஞ்சம் ரொம்ப ஈஸியாயிரும். இன்னொன்று மெயினாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோழி சிறுசாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ ஃபீடர் தான் இவ்வளோ வச்சிருக்கோம்லன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக தீனி எல்லாம் ஃபுல்லாக ஃபீடரில் ஃபுல்லாக டம்ப் பண்ணி வச்சுட்டு 2-3 நாளைக்கு ஃபீடு போட வேண்டியதில்லை. அந்த மாதிரிலாம் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அந்த மாதிரி ஃபுல்லாக டம்ப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ஃபீட் இன்டேக் ரொம்ப கம்மியாகும், வெயிட்டும் கம்மியாகும், ஃபஸ்ட் வீக் வெயிட் வராது. கோழி வந்து தீனி வந்து சாப்பிட சாப்பிட 2 நேரம் போடுங்க, அப்போ தான் வந்து நல்ல ரிசல்ட் இருக்கும். இன்றைக்கி 3வது நாள் அப்டேட்டு என்னென்ன பண்ணோம் எல்லாமே பார்த்தோம். நாளைக்கு வந்து 4வது நாள் வந்து கோழி என்ன வெயிட்டு என்னென்ன பண்ண போகிறோம், 4வது நாள் ஒரு முக்கியமான அப்டேட்டோட வர்றேன். பாய், 4வது நாள் சந்திக்கலாம்.